Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ pvc card எப்படி தயார் செய்வது, அதுவும் ஹை குவாலிட்டியாக எப்படி நம்ம தயார் செய்வதுன்னு பார்க்கலாம். pvc card பார்த்தீங்கன்னா தயார் செய்வதற்கு மூணு மெத்தேடு மூணு மெத்தேடில் தயார் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pvc card, அதாவது பிளாஸ்டிக் கார்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சீட்டு மூலியமாகவும் நம்ம pvc card தயார் செய்யலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா டிராகன் சீட்டுன்னு சொல்லுவாங்க, டிராகன் சீட்டு மூலியமாகவும் தயார் பண்ணலாம். இதில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா சிந்தட்டிக் சீட்டு மூலியமாக தயார் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி வந்து ஹை குவாலிட்டியாக கிடைக்கும், ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம தயார் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிரிண்டருக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இப்போ வந்து நம்ம சிந்தட்டிக் சீட்டில் மூலியமாக எப்படி நம்ம pvc card தயார் செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சிந்தட்டிக் சீட்டு. இந்த சிந்தட்டிக் சீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் இருக்குது. நம்ம சிந்தட்டிக் சீட்டு நம்ம வாங்கிக்கணும். இந்த சிந்தட்டிக் சீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் கிடைக்கிது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு சைஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சைஸு. நாலுக்கு ஆறு சைஸில் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு கார்டுக்கு வந்து ஒரே டயத்தில் ரெண்டு கார்டு போடணும். ஒரு கார்டு போட்டிங்கன்னா ஒரு பேப்பர் வேஸ்ட்டாக போயிடணும். ரெண்டு கார்டு ஒரே டயத்தில் போடுறதா இருந்தால் நீங்கள் நாலு கார்டு பேப்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் கார்டு நீங்கள் போடுறதா இருந்தால் ஏ ஃபோரை வாங்கி ரெண்டாக நீங்கள் கட் பண்ணணும். நடுவில் ரெண்டாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு கார்டாக நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டை கட்டர் வாங்கணும். இந்த டை கட்டர் இருந்தால் தான் நம்ம வந்து இதை pvc கார்டாக வந்து நம்ம கட் பண்ண முடியும். இந்த டை கட்டர் வேணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் கட்டர் வேணும். இந்த பேப்பர் கட்டர் மூலியமாக தான் நம்ம சிந்தட்டிக் சீட்டை வந்து நம்ம கட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெயினானது முந்நூற்றி ஐம்பது மைக்ரான் லேமினேஷன் பவுச் வாங்கணும். இந்த முந்நூற்றி ஐம்பது மைக்ரான் தான் நம்ம வந்து pvc card நம்ம தயார் பண்ண போகிறோம். இது ஐம்பது பீஸாகவும் இருக்கும், நூறு பீஸாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லேமினேஷன் மிஷின். இந்த லேமினேஷன் மிஷின் கம்பெனி பிராண்டு நிறையா இருக்குது. நீங்கள் எது உங்களுக்கு தேவையான பிராண்டோ அது நீங்கள் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில், உங்கள் நியர் டிஸ்ட்ரிக்டில் இது கடை பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்மகிட்டயே இது எல்லாமே இந்த இது நம்மகிட்ட இருக்குது. இந்த பொருளை நீங்கள் மற்ற வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா தொடர்பு கொண்டு நம்ம வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி தயார் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய photoshop பை ஓப்பன் பண்ணிக்கிங்க. தயார் பண்ணக்கூடிய
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை கிராப் பண்ணணும். கிராப்பிங் டூல் எடுத்துட்டு கரெக்டாக கிராப் பண்ணுங்க. கிராப் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்துருங்க. கரெக்டாக அது மட்டும் கிராப் ஆயிரும். அடுத்து இதை செலக்ட் பண்ணுங்க. இதை செலக்ட் பண்ணி மூவ் டூவில் எடுத்து அப்படியே மூவ் பண்ணி இதில் கொண்டு போய் ட்ராக் பண்ணி விடுங்க. ட்ராக் பண்ணிவிட்டு இதை பூரா அவன் கரெக்டாக நம்ம என்ன செய்யணும், அலைன்மெண்ட் பண்ணணும். அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை என்ன செய்யணும், மேலே ஃபைலில் போய் பிரிண்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். பிரிண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பிரிண்டர் வச்சுக்கிங்களோ அந்த பிரிண்டரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். நான் வந்து கேனான் வச்சுருக்கேன். கேனான் செலக்ட் பண்ணிவிட்டு கேனான் செலக்ட் பண்ணி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் செட்டிங் போகணும். பிரிண்ட் செட்டிங்கில் போய் இங்கே ஃபோட்டோ பிரிண்டிங்கை செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபோட்டோ பேப்பர் க்ளோஸிங் இருக்கும். செலக்ட் ஆகுங்க, அப்படியே விட்டுருங்க. இங்கே வந்து பிரிண்ட் குவாலிட்டியில் கை கொடுத்துக்குங்க. கை கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு கார் சைஸ் செலக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நாலு கார் சைஸ் இருக்கிறதுனால நாலு கார் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு இங்கே சென்டருக்கு வந்துடும். சென்டருக்கு வந்தோடனே கீழே என்ன செய்யணும், இதை ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ண உடனே இந்த சென்டரில் வந்து டிக்கு இருக்கும். இந்த டிக்கை எடுத்து விட்டு இங்கே என்ன செய்றீங்க, டாப்பில் இருக்கும். டாப்பில் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ கொடுங்க. டூ கொடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மேலே இருந்து ஃபேஸ் விட்டு இருக்கும். ஒவ்வொரு பிரிண்டருக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். சில பிரிண்டருக்கு மேலே ஒட்டி இருந்துச்சுன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ கொடுங்க. எனக்கு வந்து கேனான் வந்து ஜீரோ பாயிண்ட் டூவே போதுமானது. கொடுத்துட்டு அடுத்து என்ன செய்றீங்க, அந்த சிந்தனை சீட்டை நீங்கள் கையில் வச்சுக்கணும். இது நாலு கார்டு சைஸ். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு கார்டு போடலாம். இப்போ நான் ஒரு கார்டு போடுறதுனால இதில் எடுத்துக்கிட்டு இப்போ என்ன செய்யணும், பிரிண்டரில் நம்ம வைக்கணும். கரெக்டாக சென்ட்ரு பண்ணிடுங்க. சென்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் இதை பிரிண்ட்டு கொடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், உங்களுக்கு பிரிண்ட் ஆகிரும். இப்போ பிரிண்ட் ஆகி வெளியே வந்துடும். இப்போ பிரிண்ட் ஆகி வெளியே வந்துருச்சு. இதை அப்படியே என்ன செய்றீங்கன்னா அப்படியே திருப்பிங்க. இதை திருப்பி அப்படியே வைங்க. திருப்பி வைக்கணும். பேக் சைடு எடுக்கிறதுனால திருப்பி வைக்கணும். நீங்கள் திருப்பி வச்சுட்டு இதை என்ன செய்றீங்கன்னா இதை டிலீட் பண்ணிடுங்க. அப்படியே இதை ட்ராக் பண்ணி விடுங்க. பேக் சைடை செலக்ட் பண்ணுங்க. மூவ் டூல் எடுத்து மூவ் பண்ணுங்க. மேலே ஸ்பேஸ் இல்லாமல் வெளில தெரியாமல் மேலே ஏற்றி விடுங்க. நல்லா ஏற்றி விட்டு இப்போ செலக்ட் கொடுத்து ஓகே அப்ளை கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்தோன்னே எல்லாமே செலக்ட் ஆயிடுச்சு. திருப்பி ஃபைலில் போய் பிரிண்ட்டுக்கு வாங்க. அது எல்லாமே அப்படியே இருக்கும், எதுவும் செய்ய வேணாம். அப்படியே கீழே வந்து நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்துருங்க வேண்டியதான். பிரிண்ட்டு கொடுத்தோன்னா உங்களுக்கு பேக் சைடு பிரிண்ட் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு பிரிண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஃப்ரண்ட்டு இது பேக்கு ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஒரு நூல் கூட மாறாது, கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இதை என்ன செய்யணும், நம்ம அப்படியே கட் பண்ணி லேமினேஷன் பவுச்சில் ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணி டை கட்டர் மூலியமாக நம்ம வந்து பிவிசி கார்டை மாற்றணும். இதை நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃப்ரண்ட்டு பேக் சைடு பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம லேமினேஷன் பவுச்சு வச்சு ஹீட் பண்ணணும். லேமினேஷன் பவுச் இதே three fifty micron lamination pouch. இந்த பவுச்சுக்குள்ளே அந்த கார்டை உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டிங்கன்னா அடுத்து நம்ம ஹீட் பண்ண வேண்டியது. ஹீட்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. பிரிண்டர் ஹீட்டர் ஆகிட்டு இருக்கு. மிஷின் லேமினேஷன் மிஷின் ஹீட் ஆகிட்டு இருக்கு. ஹீட் ஆனவுடனே நம்ம வந்து இப்போ லேமினேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா ஹீட்டு ஆறணும். ஒரு தடவை ரெண்டு தடவை கூட வைக்கலாம். பேஸ்ட்டு நல்லா பிடிக்கணும். அது பார்த்தீங்கன்னா லேமினேஷன் பண்ணியாச்சு. இது லேமினேஷன் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் அண்ட் பேக் லேமினேஷன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டை கட்டுற மூலிமா இந்த டை டை கட்டரு இந்த டை கட்டர் மூலிமா நம்ம கட் பண்ணி இப்போ பிவிசி கார்டை மாற்ற போகிறோம். பிவிசி கார்டெலாம் இப்போ அது தயார் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டை கட்டர் மூலிமா நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்ல குவாலிட்டியான ஹை குவாலிட்டியான pvc card தயாராகிடுச்சு. அது ஃப்ளெக்சபிளாக இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்குது, திக்னஸ்ஸு வாட்டர் ப்ரூஃப். இது ஹை குவாலிட்டியான நம்ம pvc card தயார் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நம்ம வந்து pvc card எளிமையான முறையில் தயார் பண்ணக்கூடிய மெத்தேடு. இந்த இந்த ஃபார்மேட்டு உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு இந்த ஃபார்மேட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம telegram channel இருக்குது. அந்த சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. புது புது தகவல்கள் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். மீண்டும் புத்தம்புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.